ஜெய் பீம், நமோ புத்தா.
ஜெய் பீம், நமோ புத்தாய.
ஐயா, தீபாவளி நல்வாழ்த்துக்கள் ஐயா.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஐயா, தீபாவளி பற்றி உங்கள் கருத்து சொல்லுங்க ஐயா.
நேற்று நடந்த ஒரு முக்கியமான நிகழ்ச்சியை இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்கின்றேன். ஆறாவது படிக்கக்கூடிய இரண்டு மாணவர்கள் நேற்று கோவிலுக்கு வந்தார்கள். அவர்கள் மாதத்துக்கு ஒரு முறை, இரண்டு முறை தான் வருவார்கள். ஆனால் அப்படி வரும் பொழுது அவர்கள் பஞ்சசீல உறுதிமொழியை எடுத்துக் கொள்வார்கள். நான் கொலை செய்ய மாட்டேன், நான் திருட மாட்டேன், நான் யாரிடமும் தவறாக நடக்க மாட்டேன், நான் பொய் சொல்ல மாட்டேன், நான் மது அருந்த மாட்டேன் என்று அந்த ஐந்து உறுதிமொழிகளை அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். அவர்களிடம் நேற்று இந்த தீபாவளி பற்றி பேசலாம் என்று அவர்களிடம் பேசினேன். தம்பி, இந்த தீபாவளி பண்டிகை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா என்று கேட்டேன். ஆனால் சிறு பிள்ளைகள் அவர்கள் பதில் சொல்வார்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அதிர்ச்சி ஊட்டும் அளவுக்கு அவர்கள் பதில் கூறினார்கள். அதில் ஒரு மாணவர் சொன்னார், இன்று வந்து நரகாசுரனை கிருஷ்ணன் வதம் செய்த நாள், கொலை செய்த நாள், அந்த நாள் தான் இவர்கள் கொண்டாடுகிறார்கள் என்று சொன்னான். ஏன் நரகாசுரனை கிருஷ்ணன் கொலை செய்தார் என்று கேட்டார். அவர் நரகாசுரன் வந்து மக்களுக்கு அதிக தொல்லையை கொடுத்தார், அதிக கஷ்டத்தை கொடுத்தார். அதனால் கடவுள் வந்து மக்களை காப்பாற்றுவதற்காக அவரை அழித்து விட்டார் என்று கூறினார். எனக்கு இவ்வளவு சிறு பிள்ளைகளே இந்த பிள்ளைக்கு இந்த அளவுக்கு நாலேஜ் இருக்கின்றது என்று உண்மையிலேயே எனக்கு ஆச்சரியப்பட்டேன். எல்லோரும் இருப்பார்கள், தீபாவளி எதற்கு என்றால் பட்டாசு வெடிப்பதற்காக என்று கூறுவார்கள். ஆனால் பொதுவாக நான் அதை மனதில் வைத்து கேட்டு நான் இந்த மாதிரி சொன்ன பதில் வந்து எனக்கு மிகவும் ஆச்சரியத்தை அளித்தது. சரி, அடுத்த மாணவரிடம் கேட்டேன், தம்பி, அவர் சொன்னார் இந்த விவரத்தை, உங்களுடைய விவரம் தீபாவளி பற்றி நீங்கள் என்ன சொல்வீர்கள், எதுக்காக கொண்டாடுகிறார்கள், நீங்கள் சொல்லுங்கள் என்று சொன்னார். அவர் என்ன சொன்னார், ராவணனை வதம் செய்த நாள், ராமர் வந்து வதம் செய்த நாள், ராவணனை கொலை செய்த நாள். ஏன் ராவணனை கொலை செய்தார்? அவர் வந்து சீதை எடுத்து போனதுனால ராமர் வந்து அவரை கொலை செய்தார், வதம் செய்தார் என்று கூறினார்கள். சரி, இந்த இரண்டு கடவுள்களும் கொலை செய்யாமல் அவரை கொல்லாமல் இந்த மக்களை காப்பாற்றிருக்க முடியாத, அது எப்படி கெட்டவன் அவன், அவனால் மக்கள் கஷ்டப்படுகிறார்கள், மக்கள் கஷ்டப்படும் போது கடவுள் எப்படி பார்த்துக் கொண்டிருப்பார், அதனால்தான் அவர்கள் அவர் கொன்றார்கள் என்று கூறினார்.
சரி, நான் ஒன்று சொல்கின்றேன். நாம் ஐந்து உறுதிமொழிகளில் முதலாவது உறுதிமொழி கொலை செய்யக்கூடாது என்பது. ஆனால் அவர்கள் இருவருமே கொலை செய்திருக்கின்றார்கள். கொலை செய்யாமல் அவர்கள் அவர்களை மாற்றிருக்க முடியாதா என்று கேட்டேன். அதெல்லாம் முடியாது, அவர்கள் ரொம்ப கெட்டவர்கள், அதனால்தான் கடவுள் வந்து அவரை கொன்று விட்டார் என்று கூறினார். சரி, இப்பொழுது நான் புத்தருடைய வரலாற்றிலிருந்து ஒன்றை கூறுகின்றேன். தேவதத்தன் என்று புத்தருக்கு சொந்தக்காரர் இருந்தார். அவர் புத்தருக்கு இவ்வளவு புகழ் ஏற்படுகின்றது என்று பொறாமை கொண்டு புத்தரை எப்படியாவது கொலை செய்து விட வேண்டும், அழித்து விட வேண்டும் என்று நினைத்தார். ஒரு முறை புத்தர் மலையில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருக்கும் போது அந்த மலையின் உச்சிக்கு சென்று தேவதத்தன் ஒரு பா ஒரு பெரிய பாறை உருட்டி புத்தர் மீது வந்து விழுந்து புத்தருக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் அவன் அந்த பாறை உருட்டும் பொழுது புத்தர் தியானத்திலேயே அவன் மாதிரி பாறை நம் மீது செலுத்துகிறான் என்பதை உணர்ந்து புத்தர் தன்னுடைய இறுதி சக்தியின் மூலமாக அந்த பாறை கிட்டே வரும்போது அந்த பாறை இரண்டாக உடையும்படி செய்து விட்டார். அந்த பாறை இரண்டு துண்டுகளாக உடைந்து விட்டது. பிறகு தேவதத்தன் தன்னுடைய தவறை உணர்ந்து மன்னித்து விடுங்கள் என்று புத்தர் மீது வேண்டி அதிலிருந்து ஒரு நல்ல மனிதராக மாறினான். இந்த மாதிரி ஒரு இறுதி என்ற சக்தியை பயன்படுத்தி பயன்படுத்தி உள்ள புத்தர் வந்து பல நேரங்களில் அவ்வாறு செய்திருக்கின்றார். அந்த மாதிரி நீங்கள் சொல்லுகின்ற கடவுளை ஏன் அதை செய்யவில்லை? ஒரு கெட்டவனை நல்லவனாக்குவது நல்லதா, அல்லது அவரை அழித்து விடுவது? நான் கொலை செய்யக்கூடாது என்று சொல்லிவிட்டு கொலை செய்த நபர்களை எப்படி வணங்குகின்றீர்கள் என்று கேட்டேன். அவர்கள் அதற்கு சரியான பதில் சொல்ல முடியவில்லை. ஆனால் அது தவறுதான் என்று கூறினார். இவ்வாறு அந்த இரண்டு மாணவர்களிடையே அந்த விவரங்களை கேட்டறிந்து அவர்களுக்கு அந்த விவரத்தை, இந்த கொல்லாமையை பற்றி நான் கூறினேன். கொல்லாமை என்பது எவ்வளவு முக்கியம் என்று அவர்களும் மாணவர்களும் உணர்ந்து அந்த மாதிரி சக்தி அவர்களுக்கு இல்லை என்று கூறினார். அந்த சக்தி இல்லாதனால்தான் அவர் கொலை செய்திருக்காரு. ஆனால் புத்தருக்கு அந்த சக்தி இருந்தனால கொலை செய்யாதே ஒரு மனிதரை நல்லவனை மாற்றிருக்காரு. அதனால புத்தருக்கு வாழ்த்துக்கள் நான் சொல்லிட்டு கிளம்பி போனாங்க. அவ்வளவுதான். இது வந்து நேற்று எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளவு சிறு வயதிலேயே ஒரு ரிலீஜனை பற்றி இவ்வளவு விவரம் அறிந்து இருக்கின்றார்களே என்று நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன். நமது கொள்கைகளை மாணவர்கள் மத்தியில் பரப்ப வேண்டும் என்று நினைத்தேன். அதுதான் எனக்கு உங்களுக்கு ஒரு முக்கிய செய்தி, தீபாவளியுடைய முக்கிய செய்தியாக கூறுகின்றேன். புத்தருடைய கருத்துக்களை பரப்பினால் நாடு நாடு மக்கள் அமைதியாக இருப்பார்கள், ஒற்றுமையாக இருப்பார்கள், நாட்டுக்கு நாடு போர் வராது. அந்த எண்ணங்கள் எல்லாம் மறைய வேண்டும். அதனால் புத்தருடைய பஞ்சசீல இது வந்து ஒரு புரட்சிகரமான கொள்கை. உலகத்தில் இல்லாத ஒரு ஐந்து கொள்கைகளை புத்தர் முதன் முதலாக மக்களுக்கு அறிவித்தார். இந்த புரட்சிகரமான கொள்கைகளை மக்களிடத்தில் கொண்டு சேர்த்திட உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுவே என்னுடைய தீபாவளி வாழ்த்துக்களாக ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் நமோ புத்தாய.
நன்றிங்க ஐயா. இந்த நாளில் வந்து நீங்கள் இது மாதிரி பதிவு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி.